அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காவை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி வெண்டைக்காய் பொரியல் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கோம் பாருங்கள். வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தை வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கடாயில் இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இது எல்லாமே தாளிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு வெண்டைக்காவை மிக்ஸ் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் வாசனையே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிச்சதோடு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ மொத்தமாக தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். வெண்டைக்காய் வந்து வதங்கட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வெந்து ரெடியாகட்டும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. வெண்டைக்காய் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம அதில் சேர்க்குறதுக்கு தேங்காயை வச்சு நம்ம ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 வரமிளகா போட்டிருக்கேன். எடுத்துக்கிற வெண்டைக்காவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு 3 வரமிளகா சரியாக இருக்கும். கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சமாக மட்டும் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மட்டும் கடுகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 1/4 ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி விடாமல் தான் அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த கடுகு ஜீரக வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ வெண்டைக்காய் வந்து வதங்கியாச்சு பாருங்கள். மூடி வைக்காமே சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம், வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இல்லாமல் நீங்கள் நல்லா தொடச்சிட்டு இதில் சேர்த்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இந்த ரெசிபி சூப்பராக வரும். அதனால் காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பொடியோடு சேர்த்து கலந்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் பொடியோடு சேர்ந்து வதங்கட்டும்.
இப்போ கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு நம்மளோட வெண்டைக்காய் பொரியல். இந்த மாதிரி ஒரு தடவை மறக்காமல் வெண்டைக்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.